வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, chennai க்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நங்காநல்லூர் ஸ்ரீ பக்த anjaneya கோயில் தான். எப்படி சொல்கிறது, சிம்பிளாக சொல்லணும்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லலாம். ஸோ அந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. அந்த கோயிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் நல்ல பிரசித்தியான கோயில் அந்த நங்காநல்லூரில். ஸோ நங்காநல்லூர்னாலே ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் நினைவு வரும் chennai யில் இருக்கிற மக்களுக்கு. மேக்ஸிமம் மற்ற ஊர் மக்களுக்கு இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்றக்காக இந்த டாபிக் எடுத்தோம். சரி வாங்க உள்ள டாப்பிக்கில் போயிடுவோம். நங்கநல்லூர், chennai நங்காநல்லூரில் ஸ்ரீ பக்த anjaneya என்ற ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இது வந்து 32 அடி உயரம் கொண்ட ஒரே கிரேண்ட் கல்லால் செதுக்கப்பட்ட ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா, இந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்து எப்போ நிறுவுறாங்கன்னா 1989 நிறுவப்பட்டு 1995 அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. இது யார் பண்ணால் ஸ்ரீ பக்த சமாஜம் அப்படின்ற ஒரு hindu மதத்தை தழுவிய ஒரு குரு, ஒரு அமைப்பு வந்து பண்ணுறாங்க. இது யார் நிறுவி இது பண்ணுறான்னா காஞ்சி மடத்தோட சந்திரசேரேந்திர சுவாமிகள், சரஸ்வதி சுவாமிகள் அவர் தான் வந்து நிறுவுறாரு. ப்ளஸ் கும்பாபிஷேகமும் அவர் தான் பண்ணுறாரு. ஸோ இந்த கோயில் வந்து இது வந்து புதுச்சேரிக்கு அடுத்த பஞ்சவடின்ற ஒரு இடத்துல ஒரு hanuman சிலை இருக்குது. அந்த hanuman சிலைக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய hanuman சிலைன்னா இந்த 32 அடி உயர hanuman சிலை சொல்லலாம். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி இதோட ஸ்பெசிஃபிக் என்னன்னா ஒரே கல், அதாவது ஒரே கிராண்ட் கல்லால் செதுக்கப்பட்ட hanuman சிலை. மற்ற hanuman கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா perumal சிலை இருக்கும், ராமர் சிலை இருக்கும், சில இதில் கிருஷ்ண சிலை இருக்காது, சில இதில் கிருஷ்ண சிலை இருக்கும், ராமர் சிலை இருக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கன்னா உள்ளே வந்து கோதண்டராமர் சிலையும் ப்ளஸ் ராமர், லட்சுமணன், சீதை பிராட்டியும், அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனும் ராதை அவங்களோட துணைவியாரோட இருக்கிற மாதிரி இரண்டு கோயில் அமைப்புகளும் இருக்குது. ஆஞ்சநேயர் வந்து எப்படின்னா, இது ஆஞ்சநேயர் வந்து இப்போ வந்து hanuman ஜெயந்தி அப்பயும் சரி, அப்புறம் மற்ற மார்கழி மாதங்களும் சரி சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. கோயில் வந்து 90 அடி கோபுரம் கொண்ட hanuman கோயிலாகும். இது வந்து எப்படின்னா நல்ல பிரசித்தி பெற்ற கோயில். இங்கே எப்பவுமே பார்த்தீங்கன்னா மக்கள் இதாக இருப்பாங்க, கூட்டமாக தான் அதிகமாக தான் இருக்கும். முக்கியமான சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இது வந்து ஒரு 2013 வந்து hindu சமய நலத்துறை கட்டுப்பாட்டில் வந்தது. ஸோ chennai யில் இருக்கிற மக்கள் எதுவும் போய் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் போய் விருப்பப்படலாம். இதுதான் hanuman இதுதான் நம்ம வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலோட history. இதே மாதிரி மற்ற பிரபலங்களை பற்றியோ கோயில்களை பற்றியோ ஊர்களை பற்றியோ வரப்போகிற வீடியோஸில் பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய், சி you.